ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்க. இப்போ காலையில் விடிய காலையில் 5 மணி சமையல் தாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திருவாதிரை ஆருத்ரா தரிசனம். அதுக்கு வந்து நான் புளிக்குழம்பு வச்சுருக்கேங்க. இந்த பக்கம் திருவாதிரை களி கிளறத்துக்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதிலே அளந்து எடுத்துக்கோங்க. நான் இது அளவில் ஒரு கப் பச்சரிசி எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் பாசிப்பருப்பு, இதில் 2 கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். முந்திரி பருப்பு, அப்புறம் நெய், அவ்வளோதாங்க. இதுக்கு ஈஸி. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா குக்கரில் வந்து சுண்டல் தாளிச்சிருக்கேன். இந்த பக்கம் புளி சாதத்துக்கு சாதம் வெந்துட்டுருக்கு. இப்போ நம்ம வந்து பச்சரிசியை வறுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கடாயை வச்சுருக்கேன். அதில் நம்ம பச்சரிசியை சேர்த்துக்கலாம். நல்லா கலர் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நம்ம வறுத்துக்கணும். ஃபஸ்ட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் மீடியமில் வச்சுக்கோங்க. நல்லா பச்சரிசியெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. அது வரைக்கும் நம்ம கிளறி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பாசிப்பருப்பை கொடுத்துக்கலாம், போட்டுடலாம். இப்போது இதை நல்லா வறுபடட்டும். எல்லாருக்கும் இந்த கதை தெரியும், சேந்தனோட கதை. அன்போடு அவன் கொடுத்ததை பகவான் ஊரழிய செஞ்சாருங்க. சிவபெருமான் அவ்வளோ கருணை வாய்ந்தவர். அம்மை அப்பன்னு அதனால தான் அவர் தன்னோட மனைவி பார்வதிக்கு பாதி கொடுத்துருக்காரு. அதனால தான் அவரை அம்மையப்பன் தாயுமானவர் சொல்கிறாங்க. காசு இல்லைன்னா காசு நல்குவீர்னு ஏற்கனவே நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். ஒரு 3 வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். நம்ம வறுமையில் சிக்கி இருக்கும்போது நம்ம அந்த வாசி தீரவே அப்படின்ற பதிகத்தை வந்து நம்ம தினந்தோறும் ஒரு 48 நாளுக்கு பாராயணம் பண்ணிட்டு வர எங்கேருந்து காசு வருதுன்னு தெரியாதுங்க. காசு வரும். நம்பிக்கையோடு பண்ணும்போது எல்லாமே சாத்தியம்தான். இப்போ பாசிப்பருப்பு அதையும் சேர்த்து நல்லா ஆவி பறக்க அதை தீர மாதிரி இருக்கணும். அந்த ஸ்டேஜில் தான் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணணும். இப்போ இதை நல்லா வறுபடட்டும். இப்போ வர அவசர யுகத்தில் குக்கர்லேயே வச்சிடுறோம் நம்ம. நல்லா ஆவி பறக்க தீஞ்சு போகிற மாதிரி அப்படின்ற ஒரு ஸ்டேஜ் வரும் இல்லைங்களா, அந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணணும். ஆனால் பக்கத்தில் இருந்து தான் இதை நம்ம வறுக்கணும். இப்போ நான் வந்து அடுப்பை வந்து நல்லா கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமுக்கு வச்சுட்டு இது நல்லா வறுபடட்டும். இப்போ ஃப்ளேமை ஹையில் வச்சுட்டு நல்லா வறுபடட்டும். முன்காலத்தில் வந்து நைட்டே வந்து வறுத்து பொடி பண்ணி வச்சுக்குவாங்க.
இப்போ பாருங்கள், கலர் வந்து எப்படி சேஞ்ச் ஆகிட்டு இருக்கு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு ஆற வச்சுட்டு நல்லா ஒரு சன்னமான, ரொம்ப பவுடர் வேண்டாம், சன்னமான இதில் நைஸ் ரவை இருக்கு இல்லைங்களா, அந்த அளவு நம்ம பொடி பண்ணிட்டு வரணும். அதே டைம் நம்ம கடுகு விட்டுறக்கூடாது. இப்போது நம்ம இந்த கப்பில் தான் அரிசி எடுத்தோம். 5 கப் தண்ணி ஊற்றிட்டு 2 கப் வெல்லம் சேர்க்குறேன். நல்லா அது கொதித்து வரட்டும், பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நைஸ் பதத்துக்கு, ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் இந்த மாதிரி ரவை பதத்துக்கு உடச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். தண்ணி தழைச்சிட்டு இருக்கு, பார்ப்போம். தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சு அந்த மாவை சேர்த்துக்குவோம். கட்டி ஆகிடுச்சு நினைக்காதீங்க, அது அப்படியே கரைஞ்சி வந்துடும். கொதிக்க கொதிக்க கம்மியாகிடும், உங்களுக்கு திக்னஸ் ஆகிடும். இப்போ நல்லா கொதித்து வரட்டும், பார்க்கலாம். நான் 1 கப் ரைஸ்க்கு வந்து 2 கப் வெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் 1.5 கப் கூட எடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேம் வச்சுருக்கேன். பாருங்கள், நம்ம போடும்போது எவ்வளோ கட்டியாக இருந்தது, கட்டி அப்படியே கரைஞ்சி வந்துடும். ஓரளவு திக்காக வந்தோன்னு காமிக்கிறேன். நான் ஃப்ளேம் வந்து ஹையில் தான் வச்சுருக்கேன். நல்லா இன்னும் இடுக்கி வரட்டும், மாவெல்லாம் வெந்து வரணும். இது ஒட்டாமல் வரணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். நேரம் ஆக ஆக அது அப்படியே கெட்டியாகிடுங்க.
ஒட்டாமல் பாருங்கள், கடாயில் ஒட்டாமல் அல்வா பதத்தில் வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போது ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது இருக்கட்டும். நெய்யில் வந்து முந்திரி பருப்பு தாளித்து நம்ம கொட்டலாம். அந்த பதம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், கடாயில் ஒட்டாமல் அல்வா பதம் மாதிரி நல்லா வழுக்கிட்டு விழும். அதுதான் பதம். இப்போது நெய் வச்சிருக்கேன். கடைசி ஃபைனல் டச்சு முந்திரி பருப்பு தேவையான அளவு சேர்த்து வறுத்தெடுத்து கொட்டினா திருவாதிரை களி ரெடி ஆகிடும். இப்போ பார்த்திங்கன்னா முந்திரி பருப்பு வறுத்து கொட்டிடலாம். எள்ளு துவையல், எள்ளு, தேங்காய், வேர்க்கடலை, வத்த மிளகா, புளி, இது நல்லா வறுப்பட்டோன்னா அரைச்சி எடுத்துகிட்டு kali ரெடி ஆகிடுது. இந்த பக்கம் சுண்டலுக்கு தாளிக்கிறேன். தாளிச்சிட்டு புளி சாதம் மட்டும் கிளறணும். முடிஞ்சிட்டு திருவாதிரை களி எல்லாருக்கும் கொடுத்துட்டு மீதி இருக்கிறது புளி சாதம், சுண்டல், அதாவது மூக்கடலை, எள்ளு துவையல், அவ்வளோதாங்க. இன்றைக்கி ammavin thendral காலையில் எழுந்து 4:30க்கு எழுந்து குளிச்சுட்டு பெருக்கிட்டு வாசல் தெளிச்சுட்டு பூஜையும் பார்த்துட்டு இந்த சமையலும் பண்ணிட்டேன். சாதம் எல்லாத்துக்குமே பேக் பண்ணி வச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.